ஆதிவெள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
கைலாசத்தில் கொலுவிருந்தார்.
பொன்னவள்ளி கைலாசத்தில் பகவானும் கொலுவிருந்தார்.
கைலாசத்தில் கொலுவிருந்தார்.
தங்க வெள்ளி கைலாசத்தில் தங்க வெள்ளி கைலாசத்தில் தங்க சிவன் கொலுவிருந்தார்
தங்கவல்லி கைலாசத்தில், தங்கவல்லி கைலாசத்தில் சிவனாரோ கொலுவிருந்தார்.
என்றால் எட்டு மலைகள் ஏழு கடல்களின் கண்ணை ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைத்தார் சிவபெருமான்.
என்னய்யா? ஆமா. சரி. ஆமையா.
அம்மை உமையவள் பார்வதியோடு சக்தியும் சிவனுமாகவே கைலேங்கிரிய வாசலிலே குழுவிருந்து வருகிறார்கள்.
சரி. ஆமா.
முப்பத்து முக்கோடி முனிவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணருடர், திருடபாந்தருளர், சித்தர், வித்யாந்தரர், அகஸ்தியர், புலஸ்தியர் எல்லாருமே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமையா. சரி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
அப்படி ஈரேழு பதினான்கு லோகங்களை கேட்டீங்களா?
ஆமையா.
சிவன் வாழக்கூடிய லோகம் சிவலோகம், சக்தி கொலுவிருக்கக்கூடியது சக்தி லோகம், படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மன் வீற்றிருப்பது பிரம்மலோகம், தேவாதி தேவர்கள் குழுவிருக்கக்கூடியது தேவலோகம், இந்திரன் இருக்கக்கூடியது தெய்வ இந்திரலோகம், சந்திரன் வாழக்கூடியது சந்திரலோகம்.
சிவலோகம். சரி. ஆமா. சரி. இந்திரலோகம். ஆமையா.
இப்படியாக நம்ம மக்கள் வாழக்கூடியது பூலோகம் பூமி.
சரி. ஆமா.
ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைத்தார் சிவபெருமான்.
ஆமையா.
படைத்த மனுக்களுக்கு பட்டினி இன்றி படியிழந்தார்.
சரி.
அனைவருமே புடைசூழ சப்பரம் மஞ்சத்திலே அமர்ந்திருந்தார் சங்கரனார் சிவன் சக்தி பார்வதி.
ஆமையா. சரி.
கைலாச மலையிலே பகவானும் பார்வதியும் குழுவிற்கு தேவாதி தேவர்கள் ஆறு கால பூஜை செய்து பாராயணம் பாடுகிறார்கள்.
ஆமா. குழுவிருக்க. ஆமா.
மூத்த மகன் விநாயகன் கற்பூரமேந்த, இளைய மகன் வேலவன் அழகுடனே நிற்கிறான்.
சரி. ஆமா.
அங்கே ரம்பை ஊர்வசிகள் நடனமாட கைலாசமலை ஜெக ஜோதியாக இருக்கிறது.
சரி. இருக்கிறது.
இப்படியாக இருக்கும் போது தேவாதி தேவர்கள் அமுதங்கடைந்து சாப்பிடுவது வழக்கம்.
என்னையா? என்ன? சரி.
அவர்கள் எங்கே போகிறார்கள்?
எங்கே?
அமுதம் அது கடைய வேண்டி கடைய வேண்டி
அங்கே கடைய வேண்டி
அவ பார்க்கடலை போவார்களாம், பார்க்கடலை போவார்களாம்.
நமது கடைய வேண்டி கடைய வேண்டி
எங்க அமுதம் அது கடைய வேண்டி
பார்க்கடலுக்கு போவார்களா போவார்களா.
பார்க்கடலில் வள்ளி கொண்ட பச்சை மாலின் கிருபையாலே அந்த மந்திரகிரி மலை எடுத்து ஒரு மத்தாக சேவிப்பார்கள். பார்க்கடலை சாடியாக்கி என்ன வாசுகி என்ற பாம்பை எடுத்து என்னை பாம்பெடுத்து அவர் அழகுடனே கடைவார்களா.
பாம்பெடுத்து பாம்பை எடுத்து வாசுகி என்னும் பாம்பை எடுத்து அழகுடனே கடைவார்களா.
பாம்பெடுத்து தேவாதி தேவர்களுக்கு கைலாசத்திலேயே அமுதங்கடைஞ்சி சாப்பிடுவது அடிக்கடி வழக்கம்.
ஆமையா.
அப்படி அமுதங்கள் கடையும் போது முதலாவது நாளாக மூதேவி பிறக்க அவர்கள் எல்லோரிடத்திலுமே கொலுவிருக்க வேண்டும் என்று சிவன் வரம் கொடுத்தார்.
சரி. ஆமையா. சரி.
இரண்டாவது நாள் அமுதங்கடையும் போது ஸ்ரீதேவி கொலுவிருக்க பிறந்தாள்.
ஆமையா.
மூன்றாவது நாளாக மதகளி யானை வந்து பிறந்தது.
சரி.
அந்த மதகளி யானையை தோலை எடுத்து சிவபெருமான் உடுத்திக் கொண்டார்.
ஆமா. சரி.
அடுத்தபடியாக அமுதங்கடையும் போது நான்காவது நாளாகவே திருவெண்ணீர் கப்பரை வந்து பிறக்க திருவெண்ணீர் எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்கொண்டார் சிவபெருமான்.
ஆமையா. சரி. ஆ. சிவபெருமான்.
அடுத்தபடியாக அமுதங்கடையும் போது நல்ல வரி புலியானது வந்து பிறந்தது.
சரி. சபாஷ்.
வரி புலி தோலை எடுத்து சிம்மாசனமாக அமர்ந்து கொண்டார் சிவனார்.
ஆமையா.
இப்படியாக தேவர்கள் அமுதங்கடந்து ஒவ்வொரு பொருளாகவே பிறக்கிறது.
ஆமா.
ஆறாவது நாள் அமுதங்கடையும் போது மால் மழு வந்து பிறந்ததாம்.
சரி. பிறந்தது.
சிவனார் எடுத்துக்கொண்டார்.
ஆமா.
ஏழாவது நாள் அமுதங்கடையும் போது திரிசூலம் வந்து பிறந்தது.
சரி.
அதையும் சிவபெருமான் எடுத்துக்கொண்டார்.
எடுத்துக்கொண்டார்.
எட்டாவது நாள் அமுதங்கடைந்தார்கள்.
சரி.
அந்த எட்டாவது நாள் அமுதங்கடையும் போது இந்த நாளுக்கு நாள் அமுதங்கடைஞ்சாங்கல்ல, வாசுகி பாம்பத்தனை கயிறா இழுத்திருக்காங்க.
என்ன? சரி.
அந்த வாசுகி பாம்பு கொடிய நஞ்சானதை கக்குகிறது.
ஆமா. சரி.
பார்த்தார் சிவபெருமான்களுக்கு.
ஆமா.
இந்த சிவபெருமானுக்கு நஞ்சை கொண்டு கொடுப்போம் என தேவாதி தேவர்கள் எடுத்துக் கொடுக்கிறார்கள்.
சரி.
என்ன பார்க்கடல்ல பிறக்குது எல்லாமே சிவனாருக்கு தானே.
சிவபெருமானுக்கு தானே
இந்த நஞ்சை எடுத்துக்கொண்டு சிவனார் கையிலே கொடுக்க அப்பதான் சிவபெருமான் பார்த்தாரு, பார்க்கடல்ல பிறந்து எல்லாத்தையுமே எனக்கு சொந்தமா எடுத்தேன்.
கொடுக்க. எப்படி ஐயா? ஆமா.
இந்த கொடிய வாசுகி பாம்பு கக்கின விஷத்தையும் நான் எடுத்து வைக்கிற தப்பு இல்லையே.
சரி.
இந்த விஷத்தை பூமியில போட்டா பூமாதேவி தாங்க மாட்டா, இதை நானே எடுத்து சாப்பிடுதேன் என்று சொல்லி சிவபெருமான் அண்ணாந்து விஷத்தை நஞ்சை எடுத்து ஊத்துறாராம்.
தாங்க மாட்டா. சரி. ஆமா.
அதாவது ஊனு சாப்பிடுறார் சிவபெருமான்.
சரி.
அந்த நஞ்சை சாப்பிட்ட போது எந்த ஒரு கணவனாவது விஷம் சாப்பிடும் போது மனைவி பார்த்துக்கிட்டு இருப்பாளா?
ஆமா. எப்படியா பார்த்துட்டு இருப்பா?
இந்த காலத்து மனைவி பார்த்தாலும் பாப்பா, புருஷன் சா விஷம் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுன்னு பாப்பா.
நீ பாட்டு குடியும்பா. ஆமா.
ஆனா அன்னைக்கு சிவபெருமான் நஞ்சை குடிக்கக்கூடிய போது அருகில் இருந்த சக்தி பார்வதி கேட்டாள், பகவானே எல்லாத்தையும் எடுத்து நீர் உனக்கு சொந்தமா வச்சுக்கிட்டீரு, புலித்தோலி யானை தோலு மனு மானு எல்லாம் எடுத்து உமக்கு தேவையா வச்சுக்கிட்டீங்க.
சரி. பகவானே, அதானே. சரி. ஆமா.
ஆனா இந்த நஞ்சையும் எடுத்து குடிக்கீங்களே, உடம்புக்கு என்ன ஆகும்?
அதானே.
பார்வதி, எல்லாமே எனக்கு தனமா நான் படைத்தது தானே, நான் உட்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை.
என்ன? சரி. தவறும் இல்லை.
பகவானே,
என்ன?
என்ன
பார நெஞ்சை நீங்கள் பாகத்திலே உண்டீர்களேயானால் இந்த உலகத்தை நீர் பார்க்க முடியாதே.
ஆனால் அதானே.
ஏ பார்வதி, சக்தி இல்லையல் சிவனில்லை அம்மா, சிவனில்லையில் சக்தி இல்லை என்று கைலாசத்திலே திருநடனத்தை ஆடுகிறார்கள்.
சரி. இல்லையம்மா, சக்தி இல்லை சரி.
அப்பதான் சிவபெருமான் அண்ணாந்து பாறை நஞ்ச ஊத்துறாரு வாயில.
ஆமா.
அம்மா பார்வதி பார்த்தா, இன்னைக்கு பகவானே இந்த நஞ்சை குடிக்கிறது நம்ம என்ன பண்ண தடுத்து நிறுத்திடணும்.
என்ன என்ன சரி.
அந்த கண்டம் என்றால் தொண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, தொண்டைய போய் அம்மா ஓங்கி பிடிக்கா.
ஆமா. பிடிச்சா அதானே.
கெட்டின புருஷன் விஷம் குடிக்காரு, இந்த கண்டத்தை விட்டு விஷம் கீழே இறங்கிடக்கூடாது.
சரி.
பார நஞ்சை பாகத்திலே போக விடாமல் தடுக்க வேண்டும் என்று அம்மை உமை பார்வதியால் கண்டத்தை இறுக்கி பிடிச்சா.
ஆமா. இறுக்கி பிடிச்சாச்சு.
ராத்திரி ஃபுல்லா இறுக்கி பிடிச்சிட்டு இருக்க அம்மா புருஷன் வாயிலிருந்து விஷம் உள்ள போயிடக்கூடாதுன்னு.
சரி.
அன்னைக்கு சிவனுக்காக பார்வதி விழித்திருந்த ராத்திரியே சிவராத்திரி என்று சிவராத்திரி அன்னைக்கு அம்மை பார்வதி சிவனுடைய கண்டத்தை பிடிக்க அந்த விஷமானது பூமத்தில் உலக்க போக மாட்டேங்குது.
சபாஸ். ஆமையா. போக மாட்டுக்கு.
அப்ப அம்மா கண்டத்தை பிடிக்கல, விஷமானது நஞ்சானது உச்சி கண்ணு வழியாக கொப்பளிக்கிறார்.
பிடிச்சிட்டாளா? சரி.
அந்த உச்சி கண்ணு வழியாக பாறை நஞ்சு வரும்போது உச்சி கண்ணில் தெரித்ததான நஞ்சானது பூமியில படக்கூடாது.
ஆமையா.
இத ஒரு கொடிய நஞ்சிலிருந்து அழகுடைய அம்மனை பிரவி செய்ய வேண்டும்.
படக்கூடாது. ஆமா. சரி.
அந்த உச்சியில பிறந்த ஒரு அம்மாளுக்கு அவ எப்படி பிறக்கா?
என்ன எப்படி பிறக்கா?
வீர பல்லா வெறி சடையாய்,
வீரபல்லா விரிசடையா,
வீர பல்லா வெறி சடையாய்,
வீரபல்லா விரிசடையா,
கோர பல்லா கோரவாயா கோரவாயா, ஏ கோத்த முத்து காளி பல்லழகா
கோரவாயா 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 கோரவல்லா கோதமதே பல்லழகா.
கோர பல்லா. உச்சிலே வந்த விஷத்திலிருந்து வீரப்பல்லு விரிசடையோடு கோரப்பல்லு கோரவாயோடு ஒரு மங்கை பிறந்தா.
சரி. ஆமையா.
விஷம் என்றால் இந்த மாதிரி நீல நிறத்துலதான் இருக்கும்.
இருக்கும்.
அம்மாள் இந்த பாறை நஞ்சி நீல நிறத்திலிருந்து பிறந்ததுனாலே ஒரு அம்மா மட்டும் நீல நிற உடம்புல நிப்பா.
ஆமையா. சரி.
இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் தசரா அப்போ அவ நஞ்சில பிறந்தவளும் உச்சி கண்ணு வழியாக பிறந்ததுனாலே இந்த அம்மாள் எல்லாத்துக்கும் மூத்த காலில.
ஆமா. ஆமையா. சரி.
எம்மா சிவனாருடைய உச்சிக்கண்ணில் பிறந்தவாணி, பாறை நஞ்சில் நீல நிறத்துல பிறந்தவா.
என்ன ஆமா. பிறந்தவா.
உச்சிக்கண்ணில் பிறந்ததுனாலேயே காளி உனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன என்ன பெயரு?
உச்சி கண்ணில் பிறந்ததாலே உச்சினி மாகாளி அம்மா பெயர் கொடுத்தார் சிவபெருமான்.
பிறந்ததாலே காளியம்மா சிவபெருமா
உஜ்ஜயினி மாகாளி, உஜ்ஜயினி மாகாளி பெயர் கொடுத்தார் சிவபெருமான்.
காளி உச்சினி மாகாளி உச்சினி மாகாளி பேர் கொடுத்தா சிவபெருமா.
ஹலோ ஹலோ, சிவனார உச்சிக்கண்ணில பிறந்தவளே உன் பேரு உச்சினி மாகாளி தாயி, நீ எல்லாத்துக்கும் மூத்தவா.
ஆமா. மூத்தவா.
கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசல்ல உட்கார்ந்துக்க.
சரி.
வடக்கு வாசல்ல இருந்ததுனாலே உனக்கு இன்னிலிருந்து வடக்கு வா செல்வின்னு பேரு.
சபாஸ்.
உச்சி மகாளி அம்மாளை பிரவேச செய்தார் சிவபெருமான்.
ஆம் ஆமையா.